ஸ்ரீ ஆதிபராசக்தி அம்பிகா திருவடிகள்.
போற்றி போற்றி.
வேதங்களினாலும் சிவாகமங்களினாலும் திருமுறைகளினாலும் பக்தி கானங்களினாலும் மகிழ்வித்த அன்னையை இசைக்கு மயங்காத உயிர்களே கிடையாது. அந்த இசைகளினால் நம்முடைய அன்னையை மகிழ்விக்கிற வண்ணமாக நம்முடைய பூகனூர் சங்கர் குழுவினுடைய அற்புத ராகதாளங்களினாலே அன்னையை மகிழ்விக்கிற வண்ணமாக தற்பொழுது ராகதாள உபசாரங்களானது அன்னைக்கு விண்ணப்பம் செய்விக்கப்படுகிறது. முதலாவதாக விநாயகப் பெருமானுக்கு மிகவும் பிரியமாகிய ராகமாகிய ராகம் ஹம்சத்வனி ராகமானது இசைவிக்கப்படுகிறது. இந்த ஹம்சத்வனி ராகத்தை எவ்விடத்தில் கேட்கின்றோமோ அந்த இடத்தில் அனைத்து வளங்களையும் பெறும் என்பது இந்த ராகத்தினுடைய தாத்பரியம். அப்பேற்பட்ட அற்புதமான உன்னதமான விநாயகப் பெருமானுக்கு மிகவும் பிரியமான ராகம் ஹம்சத்வனி இசைவிக்கப்படுகிறது. ராகம் ஹம்சத்வனி. அன்னை ஆதிபராசக்தி கமலாயிக்கு பிரியமான ராகமாகிய ராகம் நீலாம்பரி இசைவிக்கப்படுகிறது. ராகம் நீ தொடர்ந்து தாளங்களினாலே மகிழ்வுக்கிற வண்ணமாக தாளங்களின் முதன்மை தாளமாகிய ஆதி தாளமானது இசைவிக்கப்படுகிறது. தாளம் ஆதி தாளம்.